வணக்கம். TNPSC வினாவிடையிலிருந்து நம்ம பார்க்க போகிற தலைப்பு அரசியலமைப்பு திருத்தச் சட்டங்கள். 16வது அரசியலமைப்பு திருத்தச் சட்டங்கள் முதல் 20வது அரசியல் திருத்தச் சட்டங்கள் வரை இப்போ நம்ம பார்க்கலாம். 16வது அரசியல் சட்ட திருத்தம் 1963ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. 1963ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டிருக்கு. மேற்கொள்ளப்பட்ட செய்திகள்: சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், நீதிபதிகள் மற்றும் இந்திய தலைமை தணிக்கையாளர் ஆகியோர் உறுதிமொழியில் இறையாண்மை மற்றும் ஒருமைப்பாடு வடிவில் இருக்கும். இறையாண்மை மற்றும் ஒருமைப்பாடு வடிவில் இருக்கும். 17வது திருத்தச் சட்டம் 1964ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டிருக்கு. மேற்கொள்ளப்பட்ட தகவல்கள்: நிலத்தின் சந்தை மதிப்பு இழப்பீடு, நிலத்தின் சந்தை மதிப்பு அளவிற்கு இழப்பீடு வழங்கப்படவில்லை என்றால் நிலத்தை கையகப்படுத்துவது தடை செய்கிறது. நிலத்தை கையகப்படுத்துவது தடை செய்யப்படுகிறது. 18வது திருத்தச் சட்டம் 1966ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டிருக்கு. 18வது திருத்தச் சட்டம் 1966ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள்: இது ஒரு புதிய மாநிலம் உருவாவதற்கு வழிவகுக்கிறது. மேலும் ஒரு யூனியன் பிரதேசத்தையோ அல்லது மாநிலத்தினுடைய யூனியன் பிரதேசத்தையோ இணைத்து ஒரு புதிய மாநிலத்தையோ அல்லது ஒரு புதிய யூனியன் பிரதேசத்தை உருவாக்கவோ வழிவகை செய்கிறது. 19வது அரசியல் சட்ட திருத்தம் 1966ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. தீர்ப்பாயங்களில் மேற்கொள்ளப்பட்ட தகவல்கள்: தீர்ப்பாயங்களில் தேர்தல் முறை ஒழித்து தேர்தலை நடத்த வழிவகை செய்கிறது. தீர்ப்பாயங்களில் தேர்தல் முறையை ஒழித்து தேர்தலை நடத்த வழிவகை செய்கிறது. 20வது அரசியல் சட்ட திருத்தம் 1966ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. மேற்கொள்ளப்பட்ட தகவல்கள்: உச்சநீதிமன்றத்தால் செல்லாது என்று தீர்ப்பளிக்கப்பட்டது. உச்சநீதிமன்றத்தால் செல்லாது என்று தீர்ப்பளிக்கப்பட்ட உத்தரப்பிரதேச மாவட்ட நீதிபதிகளின் நியமனம் உறுதிப்படுத்தப்பட்டது. மாவட்ட நீதிபதிகளின் நியமனம் உறுதிப்படுத்தப்பட்டது. இது போன்ற தகவல்களை நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். இதுவரையில் சட்டத்திருத்தம் 1 முதல் சட்டத்திருத்தம் 20 வரை நம்மளுடைய சேனல் இதுவரை போட்டிருக்கோம். இந்த வீடியோவில் 16வது அரசியல் சட்டத்திருத்தம் முதல் 20வது அரசியல் சட்ட திருத்தம் வரை நம்ம போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு இதில் இந்தியாவோட முதல் அரசியல் சட்ட திருத்தம் எந்த ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது அப்படின்றதுல கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்தியாவின் முதல் அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எந்த ஆண்டு மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் தெரிவிங்க. சரிங்களா? தொடர்ந்து வந்து அடுத்தடுத்த வீடியோக்கள், அடுத்தடுத்த சட்ட திருத்தங்கள் நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் போட்டித் தேர்வுக்கு தேவையான அரசியலமைப்பு சார்ந்த தகவல்கள் தொடர்ந்து வந்து ஷார்ட்ஸ் மூலமாகவும் வீடியோக்கள் மூலமாக நம்ம கொடுத்துட்டு வரோம். குறிப்பாக வந்து 10th 9th முதல் லெசன் நம்ம தொடங்கியிருக்கோம். அதனால் தொடர்ந்து நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.